நெட்வொர்க் மார்க்கெட்டிங் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களா? நிறைய ஃபெயிலியர்ஸை சந்திக்கிறீங்களா? உங்களால் பெரிய அளவில் அச்சீவ் பண்ண முடியலையா? உங்களுடைய டீமை, உங்களுடைய டவுன்லைன்ஸை உங்களால் தக்க வைக்க முடியலையா? உங்களுக்கு இன்விடேஷனில் பிரச்சனையா? உங்களுக்கு ப்ராஸ்பெக்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்காங்களா? உங்களுக்கு ப்ரெசன்டேஷனில் பிரச்சனையா? உங்களுக்கு ஃபாலோப்பில் பிரச்சனையா? க்ளோசிங்கில் பிரச்சனையா? ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு. நீங்கள் எல்லாரும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிற one day life changing training program வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஈசிஆர் கல்பாக்கம்ல அரேபியன் கார்டன் மல்டி பர்பஸ் ஹாலில் நடக்க போகுது. நீங்கள் மட்டும் அட்டன் பண்ணால் பத்தாது, உங்கள் டீமில் இருக்கிற எல்லா டவுன்லைன்ஸையும் லீடர்ஸையும் எல்லாரையும் நீங்கள் இந்த ட்ரைனிங் மட்டும் அட்டன் பண்ண வைங்க. யூஸ்வலாக என்னோடய எக்ஸ்ப்ளோரில் மோட்டிவேஷன் மட்டும்தான் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி நடக்க இருக்கிற ட்ரைனிங் நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டதுனால பேசிக்ஸ், நிறைய பேருக்கு இன்றைக்கி பிரச்சனையாக இருக்கிற பேசிக்ஸ், எனக்கு ஆட்களே இல்லையேன்னு நினைக்கிறீங்களா? இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த அந்த கேள்வியே உங்களுக்கு வராது. எந்த ஏரியாவில் நீங்கள் புவராக இருக்கீங்களோ, வீக்காக இருக்கீங்களோ, அந்த ஏரியாவில் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. உங்கள் கம்பெனியில் நீங்கள் டாப் ஏர்னர் ஆகிறத யாராலையுமே நிறுத்த முடியாது. ஸோ பிப்ரவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்க ரெடியாக இருக்கேன். நீங்கள் ரெடியா?